என்ன என்ன எடுங்க? என்ன மாமா, என்ன ஒப்பரோட சரி வராதா? இல்லை. பதினஞ்சு கிடக்குடா பவுண்டு கிடக்கு.
போட்டும் போட்டும்.
இழுத்தனுங்க இழுத்தனுங்க.
இல்லை நீ நீ கையை காட்டிக்கணும். லெஃப்ட்
இன்னும் பாருங்க தம்பி, முன்னுக்கு பாத்துக்க.
போட் safari உண்டு. இன்னும் பாத்துங்க, முன்னுக்கு நல்லா பாருங்க.
பொனட்டு நின்றாரு, பொனட்டு அவரு மேலுக்கு.
அண்ணா அப்படித்தான் நில்றா கடல் ராசா கொம்பே சூறாண்டு ஓட்டும். அது பெட்ரோல் இது செஞ்சுதான் ஒளி லைட் ஹவுஸ்ல ஒரு போட் safari உண்டு போகுது. கவனம் அஞ்சால அப்படி வந்து உனக்கு கம்போட நிற்கிறாள். வயரோட கவனம்.
இருநூறு இருநூறு ரூபா
இங்கே முன்னுக்கு நிற்கிறார்கள் பார்த்துக்கணும். கல்லி சாமான் இல்லை அங்கால சைட்டுக்கு போகுது மாமா. இந்த நடுவால போகட்டும்.
இருநூறு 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 முப்பது.
ஆன்லைன் புக்கிங்கா? கவனம். ஆ போகுதா? சரியா தான் போகுதா? நேராக தான் போகுது. எங்க மீன்? எங்க மீன் ஒன்று வந்துல போட்டுக்க.
இங்கே எடுக்கணும், இங்கே எடுக்கணும். இங்கே நான் அஞ்சு நேரா எடுக்கணும். போதும், அது போதும்.
அது மெல்ல மெல்ல போ. அங்கால கம்ப வச்சுக்கிறா.
வெட்டி நான் சொல்லிட்டேன்.
ஆ பெட்டியை கொஞ்சம் ஒசத்துமா மாமாட காலில் இருக்கி. கொஞ்சம் பெட்டியை கொஞ்சம் ஒசத்தி வை.
என்னோட புதினா பார்க்க அவ்வளோ கல்லு கிடக்கு. புடி புடி, இதை புடி.
ஆ சரி சரி சரி. கவனமா கவனம். சரி மாமா, அதே கணக்கு போடு மாமா. ஸ்பீட் சாமான் முன்னு கொஞ்சம் பார்த்துக்கம்மா. தானு நீங்க கை காட்டுறபடியா போவா மாமா.
இருநூறுவா இருநூறுவா ஆன்லைன் புக்கிங் இருநூறுவா.
தண்டேல் நீங்க, தண்டேல் நீங்க
அண்ணே என்ன இணைக்குதா?
போட் safari. ஆ இதில் போட்டு மாமா, மெல்ல மெல்ல போகுது. சரியா? லைட் ஹவுஸில் வியூவை பார்க்கலாம் நீங்க இதில் வந்தீங்கன்னா.
எதுக்குள்ள வந்த
தண்ணி என்ன மீன் எப்படி வந்துச்சுடா? என்ன மீன் அது? பொட்டியாங்குஞ்சா இல்லையே?
மேல கிளம்பிச்சு பாரு.
மேல வந்தா இது இது சரி ராசியான இது ராசியான போட்டோண்டு மாமா.
மேல கிளம்பி மேல கிளம்பினா அது. ஓ
மீன் குஞ்சு உள்ளுக்காய். ஆ சரி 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 போகட்டும்.
பாருங்க, அங்க பாருங்க, முன்னு கழிச்சாம கிடக்கு.
தண்டேல் பாருங்க, தண்டேல் கையை காட்டணும். அப்படித்தான் இது லெஃப்டா ரைட்டான்னு கையை காட்டணும். விளங்குதா? கையை காட்டி விடணும் அண்ணா. அப்படி காட்டணும். லெஃப்ட் நீங்க செல்லுங்க. அப்ப முன்னுக்கு நின்றுட்டு சரியா? லெஃப்டா ரைட்டான்னு செல்லணுமா?
அங்க பாக்கணும், முன்னுக்கு நிக்கிறான் கிராக்கு பாக்க.
ஓ முன்னு முன்னுக்கு நிற்கிறாள்லாம் இருக்கு வழக்கம். என்ன மாமா பின்னுக்கு இருக்கிறதால அது செக்ஷன் பழங்காது. சரி ஒரு கணக்கோட போகட்டும் மாமா. அது ஒரு லிமிட் ஒரு ஒரு லிமிட்டோட போகட்டும். இப்பானே போகுதோ வெறக்குள்ள பார்ப்போம்.
இறக்குல
இதுல சிச்சுவேஷன் நமக்கு இப்போ தெரியா. அப்ப என்னன்னு சொல்லி நீ பார்த்தா தான் முழங்கும்.
இருநூறுவா இருநூறுவா நேரத்தோட புக் பண்ணுங்க.
இருநூறு ஆன்லைன் புக்கிங், ஆன்லைன் புக்கிங்கா? ஆ கொஞ்சம் பிரச்சனை ஒன்று இருக்குதான்ல.
போக
ஆன்லைன் புக்கிங்கா?
கொஞ்சம் உரி போட்டிக்க.
river கார்டனுக்கு இறங்குறாள், இறங்காப்போம். முன்னூறு பார்க்கணும் தண்டேல் கட்ட மரமெல்லாம் இருக்கு. முன்னூறு பார்த்துக்கணுமா? கவனம் புள்ளை. மீன் எங்கே நம்முடைய? அதை கொண்டு வளர்த்தீங்கண்ணா. சரி நீங்க சரியா? என்ன தம்பி ரைட்டா லெஃப்டா காட்டணும் முன்னுக்கோ அண்ணா.
பாத்துக்கணும்.
ஓ பார்த்துக்கணும் மாமா.
கட்டையாம போட்டிக்கிறதுலாம் பாத்துக்கணும்.
ஓ கட்டை கல் சாமான் எல்லாத்தையும் பார்த்துக்கணும்.
இருநூறுவா புக்கிங்.
Online booking. என்ன மீனா? மீன் நிற்கிறா? அவருக்கு என்ன அவர் தான் வந்துட்டாரு. அவர் அவர் நிற்பாரு நிற்பார். அவர் விட்டா சரி நம்ம இல்ல
இருக்கிறா.
என்ன எப்படி போட்டு இருக்கணும்? முந்நூறு போட்டு இருக்கலாம் தானே?
குடுமா அண்ண அதுல
என்ன மீன் விட்டாச்சா? விட்டுட்டீங்களா? பாவம் இல்ல, ஃபுல்லாக விட்டுட்டுறா பாவம் விட்டு. தண்ணி வருதுமா இந்த இதாக தண்ணி கொஞ்சம் லீக் வருது. கவனம் பிடிச்சிக்கங்க, கம்ப பிடிங்க. வா முன்னுக்கு இடம் வந்துட்டு பாருங்க. ஆ பட்டுங்க பட்டுங்க, திருப்புங்க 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 திருப்புங்க. ஓ ஒரு தரத்தில் பட்டு
டக்கு நகர பின்னு
ஒரு தூரத்துல இருக்கணும்.
ஒரு தரத்தில் திருப்பணும் மாமா.
ரிவேசி நான் போட போறேன்.
ஓ கவனம், அங்கால கம்பை வச்சுக்கோங்க. என்ன வாட்டுக்கும் என்ன போட்டு பட்டலே.
தானோ தானோ புரிய படுது இல்லையா?
ஓ ஆ திருப்பு படுது திருப்பு படுது திருப்பு படுது.
இல்ல அங்கே
இல்லை மாமா பழைய டிரைவர் அதெல்லாம் திருவுப்படும். மெல்லத்தானே எடுக்கணும், கணக்காக தானே எடுக்கணும். என்ன மாமா
இப்ப கொஞ்சம் வேகமா கொஞ்சம் போகணும்.
கொஞ்சம் ஸ்பீடா போ.
போனால் தான் அவட தின்னு பார்க்கலாம்
என்னட்டு பார்க்கலாம்.
பழைய ஐநூறுரூவா எதுக்கு
என்ன நடந்துட்டு
ஏற மாட்டான் வந்து.
போட்டு வச்சுட்டீங்க?
என்னதியா.
பழைய ஐநூறுரூவா ஒன்று வச்சு
ஓ
இது பேத்து போ.
கவனமா மங்கால கிட்ட போகல, அந்த கம்பு இதாக்கி போட்டுரும், பேத்து போட்டுரும்.
எடுங்க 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 எடுங்க
அங்கால போறது. ஆ மேலே இது இருக்கேனே, மேலே இது விடாது, மேலே இருக்கிறது மேலே.
எடுங்க.
ஆ ரிவர்ஸில் போகுது.
ஆ இப்ப எடுங்க வந்தாங்க கொஞ்சம் எடுங்க அவங்க பாச்சா கொஞ்சம் பாச்சா
அங்கால கட்டை இருக்கா? ஆ சரி சரி அண்ணா அது வெட்டுவான். அது river கார்டன் அது அது போய் தெரியும், அது போகும் அது போகும்.
பாஞ்சு எடுங்க பாப்போம்.
சரி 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 இப்போ ஸ்பீடில் போக போகுது.
எடுங்க அப்படி. ஓ
அங்கால கட்ட கம்பா கவனம் மடது பக்கம் அண்ணா அண்ணா. சரி சரி
அண்ணா காடு காடு கையை
சரி சரி சரி.
கையை காட்ட விடாப்பா.
காட்டணுமா நேரா போக சொல்லி.
ஆ அப்படியே போகட்டும் அதே கணக்கு. மீன் எங்க உள்ளுக்கு வந்தா எல்லாமா தண்டேல் காட்டிக்கணும்.
போன
ஓ தண்டேல் தண்டேல் எங்கால? ஓ மாமா ஓடி.
மிஷின்ல என்னமோ போண்டாவா அந்த இதுக்கு இல்ல மிஷின்ல சின்ன ஒரு இது ஒன்று இருக்குதா மாமா?
அலை எப்படி அடிக்கும்
ஆ உங்களுக்கு என்ன ஸ்க்ரூ டிரைவர் என்ன போகணுமா?
மிஷின்ல ஃபாஸ்ட் கூட
ஆ கூடி ஸ்பீட் கூட இருக்கு என்ன இதுக்குள்ள இது. ஆ போட்டு திரும்புதா?
ஃபாஸ்டா ஸ்லோ ஸ்லோவா வேலை.
ம் திரும்பு திரும்பு திரும்பு. பெரிய மீன் ஒன்று வந்தா கறி ஒன்று ஆகலாம்ல? ஆ அது எதால வந்து நினைவு
கிளம்பி வந்தாடா,
இதாலம் வந்து வாய்
தெரியாப்பா.
கிளம்பி வந்து
சரி ஆ அப்படி இது ராசியான போர்டு உண்டு.
இதாலம் வந்து இதாலம் வந்தது. ஸ்டார்ட் ஸ்டார்ட் வந்து நின்று அடுத்தது
ஓ அது அழகா போகுது.
அண்ணா.
இது போட்டும் போட்டும் போட்டும்.
ஆ இங்கே இங்கே நானும் கையை காட்டு, கையை காட்டு.
கையை காட்டுங்க கையை காட்டுங்க கையை காட்டு. அங்கால ஓ எங்கால போகணும் அங்கால கையை காட்டுங்க.
போட்டு போறவங்க கையை காட்டணுமா? இங்கே
என்ன மாமாடா?
கையை காட்டு.
ஆ கையை காட்டுங்க. அப்படி
மிதக்கிற என்ன முன்னுக்கு குப்பையா கல்லா கட்ட என்ன
என்னன்னு பார்க்கணும்.
என்னது
இல்லை அது குப்பை குப்பை போட்டும் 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 போட்டும். என்ன காசெல்லாம் கொண்டு தாங்களா எங்கள்கிட்ட? White Mahal boat safari. White மஹாலில் என்ன அது போட்டை காண கிளம்பு என்ன?
திரும்ப நீ எப்படி கிளம்பு? அதான்டா கிளம்பியா உளுந்து.
ஓ White Mahal boat safari
இருநூறு இருநூறு. ஓ இருநூறு
route clear தம்பி. ரூட் என்ன வேற போறியா ரூட்?
இருநூறு.
இங்கே அவடத்து நெத்தாட்டக்குள்ள கொஞ்சம் கவனமா எல்லாரும் கம்ப கம்ப குத்தி இஞ்சால சைடுக்கு நித்தாட்டுங்களா மாமா? ஆ சிலவாக்குங்க மாமா. ஓ அந்த கம்பு எடுத்து வச்சுக்கோங்க. கம்பு எங்க
தேவையில்ல, பயப்படாது.
தேவையில்லையா? சரியா
இங்க
அவங்க போ போகுது. ஆ சரி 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 சரி.
அது ஏன் போறது
அந்த அந்த ஒன்றும் தேவையில்லையா?
கிருங்க கிருங்க.
எட்டி பிடிங்க, கம்ப குத்தாங்க. ஏன் குத்துறீங்க நீங்க? சும்மா போட்டு எட்டி பிடிங்க. கட்டு நடந்துட்டா
எட்டி எட்டி பிடி. ஆ
சரியா?
அதே நேரம்
அந்த ஸ்கூல் சாவியை கொஞ்சம் எடுங்க.
அந்த ஸ்கூல் எடுத்தாங்க தம்பி, அதை எடுத்து தம்பி பேக் இங்கே அந்த ஸ்கூல் சாவி எடுங்க, பேக் வைக்கிறேன். அந்த பிளக்கிட்ட சாவி நம்ம போட்டோம் தானே, பிளக் சாவி போட்டோம் தானே, அந்த நம்ம போட்டது இல்லை சின்ன ஸ்கூல் ஒன்றும் பாருங்க, ஒரு பிளக் சாவி எங்க கிடக்கு.
போட்டு விட்டுறீங்களா?
இது தெரியா? பிளக் சாவி வேணுமா?
கல்லில் அடிக்க போகிறாங்க.
கல்லில் அடிக்க போய் பார்த்துக்கோங்க. ஆ சரி சரி.
ஓ போட்டு
என்ன போட்டுக்கு என்ன தண்ணி வருது இல்ல?
அது வெட்டி ஏறினா தெரியும் தண்ணி ஓடி.
ஆ ஓண்டா பெட்டி இருக்குதா? பெட்டி அங்கால வாகனத்துல பிரச்சனை, பெரிய பிரச்சனை ஆயிட்டேனே.
பழைய வேலை வச்சு போய்
அதுக்குள்ள ஒரு வாகனம் வந்து
வச்சுட்டா லேசு கண்டு மாதிரி
பிடிச்சிங்கடா, பிடிச்சிங்க பிடிச்சி.
ஆ.
வாங்க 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 கார் சேர்ந்து போகிறோம். ஐயா பாய்க்கில் போகலாம் வாங்க ஐயா, பாய்க்கில் காரியா.
என்ன முகம் விளங்கலையே, முகம் விளங்க.